எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வெயிலில் காலையில் கொஞ்சமாக keerai aruvadai பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோட்டத்துக்கு வந்திருந்தேங்க. வெயிலில் பெருசாக செடிகள் எதுவுமே நடவு பண்ணல. இந்த இடத்துல கொஞ்சம் செடிகள் இருக்குது, அது என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். பார்த்துட்டு நம்ம கொஞ்சம் keerai aruvadai இன்றைக்கி பண்ண போகிறோங்க. கீரை நம்ம வந்து சிறுகீரை போட்டிருந்தோம், அது வந்து சூப்பராக முளைச்சிருக்குது. அதுக்கப்புறமா இந்த ரெண்டு பாத்திலையும் பார்த்தீங்கன்னா பாதி பாதி கொஞ்சமாக வெந்தயக்கீரை போட்டிருந்தோம், அதுவும் ஓரளவுக்கு முளைச்சிருக்குங்க. மீதி அந்த பாதி பாத்தியில் பார்த்திங்கன்னா வேறு வேறு கீரைகள் பழைய விதைகள் போட்டிருந்தாங்க. அது வந்து சரியாக முளைக்கல. இருந்தால் கூட அந்த இடத்த ஃபுல்லாக குப்பைக்கீரை முளைச்சி பார்த்திங்கன்னா கவர் பண்ணிருச்சு. இது தாங்க நம்ம தோட்டத்தில் தண்ணி விட்டோம் அப்படின்னா போதுங்க, பாத்தி பிடிச்சி அது பாட்டு கீ கீரை வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்ம போட்ட கீரை கிடைக்கலனாலும் மற்ற கீரை கிடச்சிரும். இது வந்து இந்த கிழங்கு வகைகள் கொஞ்சம் போட்டிருக்கிறேன். ஒன்று வந்து முளைச்சிருந்து எடுத்து நட்டிருக்கேங்க. மித்ததெல்லாம் இந்த மஞ்சியில் வந்து நடவு பண்ணி தண்ணி விட்டுட்ருக்குறோம். முளைச்சதுக்கப்புறமா மாற்றி நடவு பண்ணிக்கலான்ட்டு. இப்போ இந்த மூணு பாத்தியில் கீரை நமக்கு இருக்குங்க. இப்போ இந்த பாத்தி குட்டியாக இருக்கிறது வந்து கொத்தமல்லி பாத்திங்க. அது வந்து நம்ம அப்புறமா பார்க்கலாம். இந்த ஓரத்துல எல்லாம் பார்த்திங்கன்னா சுக்குட்டி கீரை, அதுக்கப்புறமா சுண்டைக்காய் செடி நிறைய முளைச்சிருக்குங்க. பாவக்காய் செடி மட்டும்தான் இப்போ நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குது. நான் பெருசாக எந்த ஒரு செடியுமே நடவு பண்ணலை. ஏன்னா நம்ம பழ செடிகள்லாம் நடவு பண்ணிகிட்டு இருந்ததால் அந்த வேலையெல்லாம் இருந்தது. இதையும் நட்டுட்டு நம்ம பார்க்க முடியாது அப்படின்ட்டு நான் அப்புறமா நட்டுக்கலாம் அப்படின்னு விட்டுட்டேங்க. இது வந்து வெள்ளை பாகக்காய் செடி. இப்போதைக்கு காய்கள் இருக்குங்க. இன்னும் ஒரு ரெண்டு நாளில் அறுவடை பண்ணலாம். பிஞ்சுகள் நிறைய பிடிச்சிருக்குது. அதுக்கு பக்கத்தில் உங்களுக்கு சுக்கிட்டி கீரை, அதுக்கப்புறம் சுண்டைக்காய் செடி தாங்க. நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துல இருந்து ஒரு செடி வாங்கி வச்சிங்கன்னா போதுங்க. நர்சரியிலிருந்து வாங்கிட்டு வந்து வச்ச செடி பாருங்களேன், நீங்கள் எப்போ எடுத்து நடவு பண்ணுறது, நான் எப்போ வளர்றது அப்படிங்கிற மாதிரி அதுவே வந்து அந்த கவரை பிச்சுட்டு இப்போ வந்து வேர் பிடிச்சி சூப்பராக இங்கேயே வந்து வளர்ந்துட்டுருக்காங்க. இதோட வளர்ச்சி பார்க்கும்போது நம்ம காடு பத்துமான்னு தெரியல. ஏன்னா விளையும் பயிர் முளையிலேயே தெரியும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி அந்த செடி சூப்பரான க்ரோத்தில் வளர்ந்துட்டுருக்குங்க. அதுக்கப்புறம் இதெல்லாமே நம்ம நர்சரியிலிருந்து வாங்கின திராட்சை கொடி அந்த மாதிரியும் இங்கே கொஞ்சம் வச்சுருக்கோம். அது போக வெண்டைக்காய் செடி போட்டதில் ஒரு நாலஞ்சு செடி முளைச்சிருக்குங்க. இன்னும் கொஞ்சம் இன்னொரு தடவை ட்ரை பண்ணணுன்ட்டு இருக்கிற எல்லாமே. இது வந்து தூதுவளை, அதுக்கு பக்கத்துலேயும் பார்த்திங்கன்னா சுண்டைக்காய் செடி தான் இருக்குது. சுண்டைக்காய் செடி நிறைய முளைச்சிருக்குங்க. சுண்டைக்காய் செடி, சுக்கிட்டி கீரை எல்லாம் ஒரு ஓரமாக வச்சு விட்டீங்க அப்படின்னா ஒரு செடி நீங்கள் வச்சு விட்டுட்டு அது நல்லா வந்துருச்சுன்னா போதுங்க. அந்த இடத்துல ஆட்டோமேட்டிக்காக அந்த செடி அழிஞ்சால் கூட திரும்ப திரும்ப விதைகள் விழுந்து முளைச்சிக்கிட்டே இருக்குங்க. இது வந்து இந்த மிதிப்பாகல் சொல்லுவாங்க இல்லைங்களா, குட்டி குட்டியாக இந்த அளவுக்கு தான் காய்க்குங்க. பழங்கள் ரெண்டு பழத்திற்கு பாருங்கள், விதைக்காக பயன்படுத்திக்கலாம். பெருசாக எந்த ஒரு காய்கறியும் நடவு பண்ணலைங்க, கொஞ்சமாக நட்டியிருக்கேன். அதுலேயும் பாருங்கள், இந்த பெட்டில் எல்லாம் நான் ஸ்ப்ரே மாதிரி கொடுக்கறதால இந்த வெயிலுக்கு அந்த அளவுக்கு வந்து தண்ணி நல்லா வர மாட்டேங்குது. நம்ம சொட்னி ரோஸில் போட்டிருந்தோம் அப்படின்னா இன்னமும் சூப்பராக வந்திருக்கும் வெயிலில். இந்த இது வந்து அவரைக்காய் செடிங்க. அவரைக்காய் செடியெல்லாம் ஓரளவுக்கு நல்லா வந்திருந்ததுங்க. அதுக்கப்புறம் இந்த லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வெரைட்டி வெண்டைக்காய் தாங்க. அது வந்து நாட்டு விதைகள். அது வந்து உங்களுக்கு சரி பழைய விதைங்க முளைச்சுமா முளைக்காதா அப்படின்னு எனக்கே ரொம்ப டவுட்டாக இருந்தது. சரி வந்தால் ஒரு செடி வந்தால் கூட நமக்கு வந்து விதைகள் எடுத்து பயன்படுத்திக்கலாம் அப்படின்ட்டு மட்டும்தான் அது வந்து போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் இந்த சென்டர் பாத்தியில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக முள்ளங்கி பீட்ரூட் போட்டிருக்கேங்க. இதுவுமே தக்காளி பாருங்கள், இங்கேயுமே சுண்டக்காய் செடி. நான் சொன்ன மாதிரி இதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் ஒரு ஓரமாக வச்சு விட்டுருங்க. பாருங்கள் இங்கேயுமே இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் இது நம்ம அங்கே பார்த்தோம் இல்லைங்களா, அந்த குட்டியாக கொத்தமல்லி பார்த்தீங்க. இந்த கொத்தமல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ தான் குட்டி குட்டியாக முளைச்சிட்ருக்குங்க. ஆனால் அதுக்குள்ளேயே இந்த பாத்தியில் ஃபுல்லாக வந்து குப்பைக்கீரை வந்து முளைச்சிருக்கு, தெரியுதுங்களா? இப்போ நான் பெருசாக இருந்த சாரண செடிகளை மட்டும் எடுத்து விட்டுட்டு இந்த குப்பைக்கீரையை வந்து நான் அப்படியே இந்த பாத்தியில் விட்டுட்டேங்க. ஏன்னா இதுவுமே நம்ம வந்து அறுவடை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தான் நம்ம சிறுகீரை பாத்திக்கு பக்கத்தில் ரெண்டு பாத்தியிலையுமே நம்ம போட்ட கீரை முளைக்கல அப்படின்னா கூட சூப்பராக நமக்கு வந்து குப்பைக்கீரை வந்து கிடச்சிதுங்க. இன்றைக்கி நம்ம இந்த சிறுகீரையும் இதோடு சேர்த்து குப்பைக்கீரையுமே அறுவடை பண்ண போகிறோங்க. காலையில் இந்த பறவைகளோட சத்தத்தோட ஒரு அறுவடை பண்ணும்போது அது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. அது வந்து வார்த்தைகளால் சொல்ல முடியாது, நம்ம ஃபீல் பண்ணும்போது தான் தெரியும். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. அந்த பறவைகளோட சத்தம் காதில் கேட்டுக்கிட்டே keerai aruvadai பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப பிடிச்சிருந்தது. நீங்களும் கொஞ்சமாக இடம் இருக்குது அப்படின்னா கூட காய்கறி வளர்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக கீரை விதைகள் போடுங்க. ஏன்னா அது வந்து உங்களுக்கு நல்லா வளர்ந்து வந்து டக்குன்னு ஒரு இருபது நாள் அந்த மாதிரியே உங்களுக்கு ஹார்வெஸ்ட் பண்ணுறதால அது வந்து ரொம்ப ரொம்ப ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உங்களுக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். அதுக்கு அடுத்தடுத்த வேலைகள் நீங்கள் செய்யறதுக்கு அது வந்து கொஞ்சம் நல்லா உற்சாகமாகவே இருக்குங்க. அந்த மாதிரி ஒரு வெந்தயம் இந்த மாதிரி சமையல் கட்டிலிருந்து எடுத்து கீரைகள்லேருந்து நீங்கள் வந்து செடிகள் வளர்க்க ஆரம்பிக்கலாங்க. நானும் வந்து சிறுகீரை அறுவடை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குப்பைக்கீரையும் பண்ணலான்ட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு ஒரு தடவை வந்து சிறுகீரை நான் பாதி அறுவடை பண்ணிட்டேங்க. மிச்சத்தை தான் இப்போ பண்ணியிருக்கோம். இது போக இன்னும் குட்டி குட்டியாக இருக்கிறது இருக்குது. அதுக்கப்புறம் இப்போ நம்ம கட் பண்ணி விட்டதுமே மறுபடியும் வருங்க, மறுபடியும் நம்ம அறுவடை பண்ணிக்கலாம். இந்த குப்பைக்கீரை பார்த்திங்களா சூப்பராக இருக்குங்க. இந்த பூவை கொஞ்சம் நம்ம வந்து பிச்சு விட்டுறலாங்க. ஒரு சிலது சின்னதுலேயே பூக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி பூக்களை வந்து நம்ம கிள்ளிட்டு அதுக்கப்புறம் நம்ம கடையிலோ பொரியலோ பண்ணிக்கலாங்க. பாருங்கள், நான் இந்த பாத்தியில் போட்ட கீரை இது தாங்க. இது வந்து ரொம்ப பழைய விதை. இது என்ன கீரை அப்படிங்கிறதே எனக்கு மறந்துருச்சுங்க. ஓரளவுக்கு நம்ம நெல் உம்மி மாதிரி தான் இருக்குது இதோட விதைகள், அந்த மாதிரி தான் இருந்தது. பாருங்கள், ஒன்னார வந்து முளைச்சிருக்கு. அது என்ன அப்படின்னு பார்க்கலான்னு அப்படியே வச்சுருக்கேன் அந்த கீரையை. மற்றது தான் நம்ம குப்பைக்கீரை அறுவடை பண்ணி முடிச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி பில்லெல்லாம் வந்து நம்ம எடுத்து விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக இந்த இடத்துல ஃபஸ்ட்டு எடுத்துகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் நாளைக்கு தாங்க ஃபுல்லாக வந்து எல்லாம் க்ளீன் பண்ணி விடணும். வெயிலில் கீரை போட்டிருக்கோம் அப்படின்னா அடம்பாக இருந்ததுன்னா பிரச்சனை இல்லைங்க. பரவலாக இருந்ததுங்க களை செடிகள் முளைச்சிது அப்படின்னா பெருசாக இருக்கிற களை செடிகள், அதாவது கீரையை விட பெருசாக இருக்கிறத மட்டும் நம்ம எடுத்துட்டு மற்றதை வந்து நம்ம அப்படியே விட்டுறலாங்க. கொஞ்சம் நம்ம கீரை அறுவடை பண்ணதுக்கப்புறம் அதை வந்து நீக்கிக்கலாம். அப்படி பண்ணும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும் செடிகள் வந்து.
நம்ம வீட்டுக்காக கொஞ்சமாக வளர்க்குறோம் அப்படின்னா நம்ம அதை வந்து ட்ரை பண்ணலாங்க. இப்போ நம்ம ஃபுல்லாக கீரையெல்லாம் அறுவடை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்குது. இது மறுபடியும் தழைஞ்சு வரும். வெந்தயக்கீரை வந்து பார்த்திங்கன்னா இன்னும் குட்டியாக இருக்குது, அதுவுமே நீ சீக்கிரம் அறுவடைக்கு தயாராகிருங்க. இப்போ வந்து நமக்கு சூப்பராக
சிறுகீரையும் குப்பைக்கீரையும் கிடச்சிருக்குங்க. நான் இன்றைக்கி வந்து இந்த ரெண்டு கீரையும் ஒன்றா போட்டு கடையல் அல்லது பொரியல் ஏதாவது பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். மதியம் எங்கள் வீட்டில் இதுதாங்க. ரெண்டும் ஒன்றா சேர்த்து செஞ்சோம் அப்படின்னாலுமே டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி.